தற்சமயம் நடக்கும் தமிழக அரசியலில் பல்வேறான மாற்றங்கள் அதிரடியாய் மாறப்போகிறது. விஜய் கட்சி துவங்கிய பின்பு அரசியல்வாதியான விஜயின் செயல்பாடுகள் அனைத்தும் அவருக்கு சாதகமாகவே வந்து கொண்டிருக்கிறது. இளைஞர்களின் எழுச்சி நாயகனாக இருந்த சீமான் அவர்களை பதட்டமடைய வைத்திருக்கிறது. அடுத்ததாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இப்பொழுது பலவிதமான பிரச்சனைகளுக்கு ஆளாகி இருக்கிறது. விஜய் யாரிடம் உறவு கொள்ள நினைக்கிறாரோ அல்லது அவரை எதிர்க்க நினைப்பவர்கள் எளிதாக காலியாகி விடுவார்கள். ஏனென்றால் கடக லக்னத்தைச் சேர்ந்த விஜய் எடுக்கும் முடிவுகள் வித்தியாசமானதாகும். அவருக்கே யூகிக்க முடியாத அரசியலில் பல திருப்பங்களை அது கொண்டு வந்து சேர்க்கும். இது அவருடைய ஜாதகத்தின் உன்னதத்தை குறிக்கிறது. அதே நிலையில் திமுக கட்சி தலைவரும் முதல்வருமாக ஆகப் போகும் உதயநிதி அவர்கள் ஜாதக அமைப்பு விஜயை விட சற்று மேலானதாக தற்சமயம் இருப்பதால் அவர் எதற்கும் அசராமல், எதை பற்றியும் கவலைப்படாமல் கூட்டு கட் கூட்டணி கட்சிகள் விலகிச் சென்றாலும் அவருக்கு எந்தவித பாதிப்பும் தரப்போவதில்லை. கூட்டணி இல்லாமலேயே உதயநிதி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை பிடிப்பார். மற்ற சிறு கட்சிகளை தட்டி தூக்கும் விஜய் என்னதான் முயற்சி செய்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் விஜய் அவர்களை விட உதயநிதி அவர்களுக்கே இந்த தேர்தல் சாதகமாக இருந்து முதல்வர்.